போட்டி கிராமப்புறங்களிலே போட்டிக்கு குறைவே கிடையாது. இவன் போட்டி போடாத குறையே கிடையாது. கல்யாணத்து வீட்டுல போட்டி போட்டுக்குவான், கருமாதியில போட்டி போட்டுக்குவான், இட வீட்டுல போட்டி போட்டுக்குவான், திரட்டி வீட்டுல போட்டி போட்டு, எங்க போனாலும் நிலத்தை உழுகுறதுல போட்டி போட்டுக்குவான். எப்படியாச்சும் தான் நிலத்தை உழுது தன்னுடைய பங்காளி நிலத்தை பக்கத்தோட்டத்துக்கார நிலத்தை கலப்பை சாய்ச்சி ஒரு மண்ணாங்கட்டியாவது பிக்கலினா அவனுக்கு தூக்கம் வராது. ராஜா அந்த ஓரத்துல ஓட்டுறப்ப மட்டும் கலப்பை சாய்ச்சி அமுத்தி கிச்சுன்னு ஏறி நின்று அமுத்தி பிடிப்பான். அவனதுல உள்ள விட்டு நோண்டுறது, இந்த பொடிக்கால குடையிறது. அப்புறம் அவன் கூடயே இவன் கூடயே அடியில மண்ணே இருக்காது, மேல அருகம்புல் மட்டும் இருக்கும். அப்புறம் எம்பொழி ஓண்டா நொன்னு எம்பொழி ஓண்டா நொன்னு ரெண்டு பேரும் அடிச்சு மண்டை உடைச்சு ஹைகோர்ட் வரைக்கும் போய், டேய் என் சொத்தே போனாலும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் உன்னை பாப்போம்னு சொல்ற சமுதாயம் இவனை தவிர வேற. கோர்ட்ல கூட்டம் ஏது? போட்டி இல்லைன்னா நிலத்து போட்டி, பொறாம, அதுக்கு வர சண்டை, கோழி ஒண்ணு வேண்டாம். கிராமத்துல இவன் கோழி குஞ்சு அவன் தோட்டத்துல போய் தண்ணி குடிச்சு போச்சுன்னா அதுக்கு அடிச்சு மண்டை உடைச்சுட்டான். கோழி குஞ்சு எவ்வளவு தண்ணி குடி, கோழி தண்ணி குடிக்கிறத பாத்துருப்பீங்க நீங்க, பார்க்காம இருந்தா நாளைக்கு போய் பாருங்க. தண்ணி இப்படியே ஆட்டித்தான் குடிக்கும். இப்படியே ஆட்டி பம்ப் பண்ணி கொஞ்சம் இழுத்து தலை மேல தூக்கி இப்படி ஆட்டினா தான் உள்ள போகும். கோழி அப்படிதான் தண்ணி குடிக்கும். அந்த தண்ணி ஏண்டா உங்க கோழி குஞ்சு வந்து என் தொட்டியில தண்ணி குடிச்சுன்னு அதுல சண்டை ஆரம்பிச்சு அடிச்சு மண்டை உடைச்சு வக்கால பேசி ஆத்தால பேசி கொக்கா இப்படி தாண்டா பொழைச்சான், கோத்தா இப்படி பொழைச்சான், இதெல்லாம் பேசி இப்படி காட்டானா கொக்கா அங்க போனா இங்க போனா இவ்வளவையும் பேசி அடிச்சு மண்டை உடைச்சு பொழுதோட ஒரு கோஷ்டி ஹாஸ்பிட்டல் 50 பேர் நிப்பேன். இடுப்புல துண்டை கட்டி கச்சேரியில 50 பேர் ஏட்டையாவுக்கு டீ வாங்கிட்டு போவேன். ஊர்ல நான் பெரிய பண்ணாடி நான் தான் கொத்துக்காரன் தான், அங்க இடுப்புல துண்டை கட்டி ஏட்டையாவுக்கு டீ சீரட்டு போட்டா எப்படின்னு ஏட்டையா ஐயா வந்துட்டுங்க. கோர்ட்ல போய் நாச்சிமுத்து வகையரா 36 பேர் போய் வரிசையா இடுப்புல துண்டை கட்டி ஐயா 16ஆம் தேதி வாய்தா போ. அப்ப 36 பேர் சாப்பிட்டு வெத்தலை வாக்கு போட்டு வெள்ளரி பிஞ்சு வாங்கி தின்னு சர்ப்பத்து குடிச்சு வீடு வந்து சேரும். சொத்து முடிஞ்சுதா? இப்ப இந்த சமுதாயம் இப்படியே வாழணும். நீங்க அனுமதி எப்படியாவது நான் உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்வதெல்லாம் இதுல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நீங்க நல்லா படிங்க, நல்லா உத்தியோகம் பாருங்க, நல்லா பொழைங்க, நல்லா பிரிச்சு வச்சு டிவி வச்சு நல்லா ராக்கெட்டும் கூட வீட்லயே உடனே நிறுத்தி வச்சு பொழைங்க. என்ன ராஜீவ் காந்தி கொடுத்தாலும் கொடுப்பாரு ஆளுக்கு ஒரு ராக்கெட் வீட்லயே நிறுத்தி வச்சு சொல்லி. ஒரு ராக்கெட் விட்டாங்க அறிவோட்டாவில 4வது நிமிஷம் பொழந்துகிட்டு வங்காளத்துறாங்க. ஏகப்பட்ட கோடி ரூபாய் நஷ்டம். அதுக்காக நான் அந்த செயலை கேவலப்படுத்தல. அப்படி ஒரு நிலை கூட எதிர்காலத்தில் வரலாம். இருந்தாலும் அந்த வருகின்ற அந்த நிலையிலே கூட இப்படி இருக்கிறவனும் கொஞ்சம் பேர், கொஞ்சம் பேர் இல்ல, மெஜாரிட்டியான பேர் இருக்கானே. இவரை திருத்துவதற்கு ராஜீவ் காந்தியால், எம்ஜிஆரால், கருணாநிதியால் முடியாது. கிராமப்புறத்திலே கல்வி கற்ற உங்களால் முடியும் என்கிற நம்பிக்கை. அதுக்கு எப்படியாவது கொஞ்சம் முயற்சி பண்ணு. இவனுடைய போட்டி நிலத்துல ஆரம்பிச்சு கோர்ட்ல போய் சொத்தே போனாலும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வாய்தாவுக்கு நடந்துட்டு இருப்பான். நிலத்துல போட்டி, திருமண வீட்டுல போட்டி போடுவான். பொண்ணு குடுக்கலின்னா சண்டை, பொண்ணு கட்டலினாலும் சண்டை. அதுவும் பொருளாதாரத்துல வராதான். நல்லா ஒருத்த அத்தை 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 குடும்பம் நல்லா இருந்தா அத்தை பொண்ணு குடுக்கலன்னா சண்டை போவ. கெட்டு போனா ஒண்ணு விட்டு அத்தைதான் எனக்கு சரியில்லை, பொருத்தம் சரியில்லைன்றான். பவுன் போடுறதுக்கு வழி இல்லைன்னா பொருத்தம் சரியில்லை. அந்த சாமியார் அப்பவே சொல்லிட்டான். பூ கோயில்ல பூ கேட்டு பார்த்தா பூ வலது பக்கம் சரிஞ்சிருச்சு, எங்க அம்மா வேண்டாம்ன்றுச்சு. பொண்ணு கேட்க போலாம்னு வண்டி ஓட்டுனா இடத்துறது ஒண்ணுக்கு இருந்து ஓடிச்சு, அதோட வேண்டாம்.
அதோடவே பொண்ணு வேண்டாம். நல்லா இருந்தா இடத்துல ஒண்ணுக்கு இருந்தா நல்ல சயனம் தான். 100 பவுன் போட்டு பணம் கணம் கொடுத்து கார் மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்தா நல்ல சயனம் தான். பொருளாதாரத்தை குறைஞ்சு போனா தன்னுடைய சொந்தத்தையே விளக்குகின்ற அந்த பொருளாதார சூழ்நிலை. கல்யாணத்து வீட்டுல சண்டை கட்டுவான். எதுக்காக சண்டை? காரணம் பாத்தீங்கன்னா அப்புறம் முகூர்த்தம், பொண்ணுக்கு பொட்டு போடணும். திருமணத்துல கிராமப்புறங்கள்ல பாத்திருப்பீங்க, தாய் மாமன் வந்து மணமகளுக்கு பொட்டு வச்சு மாலை போட்ட பிறகுதான் மகிழ் நடக்கும். அது அந்த காலங்கள்ல பொண்ணு எடுக்கிற முறையே இருந்தது. பொண்ணு தூக்கிட்டு போற கொங்கு திருமணங்கள்ல பாத்தீங்கன்னா கொங்கு நாடு பூராமே தாய் மாமன் வீட்டுல பொண்ணை தூக்கி கழுத்துல மாட்டி உட்கார வச்சுட்டு கோயிலுக்கு கொண்டு போய் திருப்பி கொண்டாந்து உட்கார வைக்கணும். அந்த காலத்துல கொஞ்சம் திடகாத்திரமா இருந்தாங்க நம்ம ஆட்கள். கிராமப்புறங்கள்ல நல்லா சாப்பிடுவான். கம்மஞ்சோரா இருந்தாலும் தட்டப்பயிரா இருந்தாலும் நிறைய சாப்பிடுவான். கருப்பட்டி 10 ஒட்டு பனங்கருப்பட்டி கொட்டி போட்டு ஒரு பக்கம் நெய் ஊத்தி பெரட்டி அதான் டிஃபன் அவனுக்கு. அப்படி சாப்பிட்டான். ஒரு வண்டி குப்பை வண்டியை ஒரு டன்னோட குறைச்சாஞ்சாலும் அப்படியே தூக்கி நிறுத்தி அவ்வளவு பலம் இருந்தது அவனுக்கு. அவன் பொண்ணு தூக்கிட்டு போனான். அப்புறம் ஏன் அந்த பழக்கம் போச்சு தெரியுமா? நம்மால அப்புறம் வர வர காலம் கேட்டது, கணேஷ் பீடி வந்தது, காப்பி தண்ணி வந்தது, கணேஷ் பீடி குடிக்க, காப்பி குடிக்க, கணேஷ் பீடி குடிக்க, கடாயெல்லாம் குழி விழுந்து பொண்ணு தூக்க சொன்னா சீலை தூக்குறது கூட சத்து இல்லாம போனோம். அதனாலதான் அந்த பொண்ணு தூக்குற பழக்கம் ஒழிஞ்சுது. இல்லைன்னா அது ஒரு ரொம்ப ஐதீகமா பண்ணுவோம் நாங்கெல்லாம். எங்க பகுதியெல்லாம் எனக்கு நான் சின்ன பையனா இருக்கையில பொண்ணு தூக்கிட்டு போயிருவேன். இப்ப நம்ம பொண்ணு தூக்க சொன்னா தூக்குவான். இவன் ரெண்டாவது ஆட்டம் பார்த்துட்டு வந்து கண்ணு திருகிறது இல்லைன்னா வெடி வரைக்கும் முகூர்த்தம் அங்க நடக்க வச்சுட்டு ஆடிக்கிட்டே இருக்கான். இப்ப போய் தூக்க சொன்னா வேலையாகாது. அதனால அந்த பழக்கம் போச்சு. இப்ப பொட்டு போடுற பழக்கம் இருக்குது. யார் பொண்ணுக்கு பொட்டு போடுறது? தாய் மாமன். தாய் மாமனை கூப்பிடு, தாய் மாமனை கூப்பிடு, டேய் வேட்டி கொண்டி கூடுறா, தாய் மாமனை கூட்டியாடா, பொட்டு போட்டு பொட்டு போட்டு எல்லாரும். தாய் மாமனை தேடினா ஆளை காணோம். எங்கடா போயிட்டான்னா சீராட்டு போயிட்டான், தலைவாசல போயிட்டான். அப்புறம் ஏதோ முன்னுக்கு இருக்கிறவங்க 4 பெரிய மனுஷர் போய் ஐயா வா பொட்டு போடுறதுக்கு எல்லாம் கூட்டியாந்து பொட்டு போட சொல்லி சமாதானப்படுத்தி, என்னையா கோபம் இப்படி போயிட்டியேன்னு கேட்டா, ஏன்டா பந்தியில் உட்கார்ந்து இருக்கிறேன், எல்லாத்துக்கும் இலை போட்டு வர மயிறு தாய் மாமன் எனக்கு மட்டும் சின்ன மசாலா புடிங்கிட்டு போட்டு போடுவேனா? ஒண்ணும் இருக்காதுங்க. இலை சின்னதா போச்சுன்னா அது கோச்சு போகுது. இன்னைக்கு நடக்கும், இன்னைக்கு பாக்கலாம். கல்யாணத்து வீட்டுல போட்டி, திரட்டி வீட்டுல போட்டி போடுவான். திரட்டினா தெரியுமில்ல, இன்னும் அது தெரியாம இருப்பீங்க. திரட்டிக்கு குடிச்சு கட்டுற பழக்கம் உண்டு. இப்ப எல்லா பக்கமும் உண்டு. யார் குடிச்சு கட்டுறது? தாய் மாமன். எங்க பகுதியில இன்னொரு பழக்கம், குடிசை கட்டி தென்னை மட்டையில பின்னி கிடு பின்னி 4 பக்கம் வச்சு கட்டி பொண்ணை கொண்டாந்து அதுக்குள்ள விடுறதுதான் பழக்கம். குளிச்சு விட்டு பொண்ணை அதுல விடுறதுக்கு முதல்ல எங்க பகுதியில பழக்கம், தாய் மாமன்லாம் போய் குடிசுக்குள்ள உட்காந்துக்கணும். அந்த மாமன் முறை பூரா அவங்களுக்கு பால் பழம் கொண்டாந்து கொடுப்பாங்க. அதை வாங்கி சாப்பிட்ட பிறகுதான் அவங்க வெளியே வரணும். அதுக்கு பிறகுதான் பெண்ணை கொண்டு போய் விடுவாங்க. அதான் எங்க பகுதியில பழக்கம். நாங்க இப்போ ஒரு கிராமத்துக்கு போயிருந்தோம் குடிசு கட்டுறதுக்கு. நாங்க ஒரு மாமனார் பங்காளிகள்லாம் 4-5 பேர் சேர்ந்து எல்லாம் குடிசு கட்டி எல்லாம் செட்டப் பண்ணி 4 பக்கம் வாசல்லாம் வச்சு கட்டி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நாங்க போய் குடிசுக்குள்ள உட்காந்தாச்சு. பால் பழம் வந்தது, சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்ச உடனே எங்க பங்காளி ஒருத்தர் கோபம் வந்து, டேய் இந்த வீட்டுல நான் ஒரு நிமிஷம் நிக்க மாட்டான்ட்டு அவன் பின்னுன கிடுகி புடிங்கிட்டு சீராட்டு பிறப்பான்.
சரி, நீ பங்காளி போகும்போது நாங்களும் சப்போர்ட் பண்ண வேணும். நாங்களும் அவன் கிருகு புடிங்கிட்டு எல்லாரும் அவன் பிறகு போனோம். ஊர் எல்லையில போய் நிறுத்தி அட என்னப்பா காரணம் சொல்லி தொலைச்சிட்டு போனா நான் தான் உங்க பிறகுக்கே வாரமில்ல விஷயத்தை சொல்லிட்டு போனான்னா, ஏன்டா குடிசுக்குள்ள எல்லாத்துக்கும் பழம் கொண்டாந்து கொடுத்தாலும் உங்களுக்கு எல்லாம் இட்டாத பழம் எனக்கு மட்டும் திருவிடு போடா. இவன் கோவிச்சுட்டு போறதுக்கு காரணம் பாத்தீங்களா? பழம் திருண்டா போச்சான். கல்யாணத்து வீட்டுல, இளவு வீட்டுல, திரட்டி வீட்டுல, இளவு வீட்டுல இப்ப பொறாமையும் போட்டியும். எங்கால ஒருத்தன் வந்தான், மாமனார் இறந்து போனாரு. மச்சனமாரு கொஞ்சம் ஒண்ணும் செய்ய மாட்டேன், சீர் சிறப்பெல்லாம் செய்ய மாட்டேன், கொஞ்சம் பெரும்போக்கான ரவுடித்தனமான ஆளுங்க. இவன் பார்த்தா மாப்பிள்ளை அங்கிருந்து வந்தான், மாமனார் இறந்து போனாரு, ஆள் போச்சு. அநியாயமா நல்லா இருந்த மாமனார் போயிட்டாரு. இருந்தா இன்னொரு 10 வருஷத்துக்கு சீர் சிறப்பு செய்யலாம்னு இருந்த செய்வாரு, அநியாயமா போயிட்டாரு. இந்த மாப்பிள்ளைகளும் சொன்னபடியாக்க மாட்டாருங்க மச்சனமாரு. இதுக்கு என்னடா வழின்னு பார்த்தான். போனதையும் கட்டி புடிச்சு மாமான அடிச்சு பிறண்டு அப்படியே அமுத்தி ஒரு ஸ்டாம்ப் பேப்பரை கொண்டாந்து அப்படியே கை வாயிலாம். மருமகன் வந்து மாமனார் செத்து படுக்க வச்சிருக்கு, வாய் கட்டெல்லாம் கட்டி ஓடல, சும்மா பிறண்டு அழுதியா பெரிய ஆத்திரப்பட்டு அழுகிறான் இருக்க, அப்படியே பிரட்டி மாமனாரை புடிச்சு அதை கொட்டி ஸ்டாம்பு வச்சு அமுத்தி எடுத்துட்டு போய் அப்புறம் அதுல என்ன வேணாலும் புள்ள பண்ணி மச்சன மேல கேஸ் போட்டு அப்புறம் இவன் விளங்குவானா? மாமா மச்சி எப்படி எல்லாம் இப்படி திரட்டி வீட்டுல போட்டி, கல்யாணத்து வீட்டுல போட்டி, கருமாதி வீட்டுல போட்டி, எங்க பார்த்தாலும் நிலத்து உழுகுறதுல போட்டி, போட்டி இவ்வளவு போட்டி, பொறாமை. அதே அப்பா கிராமத்துல அவன் உட்கார்ந்தா ஒரு முழத்துக்கு மண்ணு வெந்து போயிரும். ஜப்பான்ல குண்டு விழுந்தா புல்லு முளைக்காம போன மாதிரி இவன் உட்கார்ந்து இருந்த இடத்துல புல்லு 200 வருஷத்துக்கு முளைக்காது. அவ்வளவு வெந்து போகும். வெந்து கிராமப்புறத்துல இன்னைக்கு எதை கண்டாலும் வெந்து போகும். காலையில போய் பருத்தி காடை சுத்தி பார்ப்பேன், நெல் வயலை சுத்தி பார்ப்பேன். தன்னுடைய வயலை 5 நிமிஷம் தான் பார்ப்பேன், பங்காளி வயலை 15 நிமிஷம் பார்ப்பேன். உன்னா இவனதுல புகையான் உழுவுலையோ பல்ல வகுத்து எரிச்சல இவனதுல உன்னா புகையான் உழுகுலையே நிலத்து பார்த்தால். காலையில ஒரு பையன் வர்றான். இந்த கிராமம் முன்னேறாம போனதுக்கே அங்க இருக்கிற அந்த கெல்டு ஒரு 10-20 பேர் சேர்ந்து காலையில தலைவாசல்ல உட்காந்துருக்கான். அந்த பெருசுகள்லாம் ஒளிஞ்சா ஓரளவுக்கு இளைஞர்கள் வந்தாச்சு, எல்லாத்துலயும் படிச்ச பையன் வந்திருக்காங்க கிராமப்புறங்கள்ல. அந்த பெருசுக்கு ஒரு 5-6 உட்காந்துக்கிட்டு இந்த 10-15 படிச்ச பையன்களை கூட இந்த முன்னேற்றமான செய்திகளை கிராமப்புறங்களை செய்ய விடாம தடுத்து அமைக்கி அந்த பழமையிலையும் அந்த அறியாமையிலையுமே வச்சிருக்கிற கொடுமை இன்னைக்கு நடந்துச்சு. அந்த 5-6 10 பேர் உட்காந்துதான் காலையில அவன் அகில உலக ரீகல்ல இருந்து இங்க உள்ளூர் செயலாளர் வரைக்கும் இங்க எல்லாத்தையும் பேசுவான், விட மாட்டான். அவன் எங்க போனேன், அவன் இடம் அங்க போயிட்டு எல்லாம் பேசுவான், எல்லாம் பேசுவான் கம்ப்ளீட்டா எல்லாம். அவனுக்கு என்ன வேலை? ஏதோ வீட்டுல போட்ட ஜாப் போட்டு நேரா இங்க வந்து 15ஆங்கிரம் போடுவேன், இல்லைன்னா இந்த ஊர் வம்பு ஊரா பேசிட்டு இருப்பான். ஒரு பையன் நடந்து வருவான், அருமையா கராப்பு வச்சு பிரமாதமா சட்டை போட்டு அருமையா செருப்பு தொட்டு டக்கு டக்கு அருமையா நடந்து போவேன். உடனே இந்த பெருசுனால என்ன சொல்லணும்? ஆஹா, மேக்காலத்தோட பையன் பாடுறா, எவ்வளவு அருமையா செருப்பு தொட்டு எவ்வளவு அருமையா சட்டை டிசைன் டிசைனா பாக்கிறான் சட்டையோட்டம். ஆஹா, இப்படி சட்டை போட்டு இப்படி கிராப் சீவி இப்படி செருப்பு தொட்டு நடந்தா ஆபீசர் வீட்டு பையன் மாதிரி ஒவ்வொரு பையனும் கிராமத்துல இப்படித்தாண்டா இருக்கணும் சொல்லி இருந்தா எல்லா பையனும் அந்த நாகரிகத்தை கொண்டு வந்திருப்பான்ல. கூட மாட்டானே, குடுமையை வெட்டுறது கூட மாட்டானே கிழவன் 10-20 வருஷமா. நிறைய பேர் குடுமையை வெட்டுறதுக்கு வெறிய வம்பு பண்ணித்தான் நாங்கெல்லாம் கிழவனை தூக்கி போட்டு அமைச்சு புடிச்சிட்டு வச்சிருக்கோம். அப்போ அவன் கையில அந்த மயிரை தூக்கி பிடிச்சிட்டு லட்சுமியே போச்சேன்னு அழுகுறான். அதுக்குள்ளதான் லட்சுமி இருந்தாமா, எங்கடா லட்சுமி இருக்குதான்னு விரிச்சு பார்த்தா ஈரும்புன்னு தான் இருந்தது உள்ள. லட்சுமி காண சரஸ்வதி கிழவி இன்னும் நிறைய பேர் குடுமையை வச்சு கூட மாட்டேங்கிறான். அப்புறம் இவன் எப்படி விடுவான் நம்மள முன்னேறதுக்கு, நாகரிகத்தை அறிவு வளர்ச்சி பண்றதுக்கு? இவன் ஒத்துக்க மாட்டான். டேய் மேகால் தோட்டத்து பையன் பாரு என்ன அழகா போறான் பார், நம்மளுக்கு பெருமையா இருக்குது, எல்லா பையனும் இப்படி தாண்டா போகணும் சொல்லி இருக்கணும்ல, அதுக்கு ஆதரவு கொடுத்துருக்கணும்ல. சொல்ல மாட்டேன். டேய் யாரு மேக்கால் தோட்டத்து பையனா? அடே அப்பா, இவன் கெராப்பும் இவன் சட்டையும் இவன் வேட்டியும் இவன் சட்டை பீடி வேற இவனுக்கு. டேய் இவன் பண்ணையத்தை வச்சிருப்பானா?